அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். அந்த ஹஜ் பெருநாள் வந்துட்டாவே எல்லோருக்கும் சந்தோஷம் ஏற்படுவதுண்டு. எல்லோரும் என்று சொன்னால் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, சகோதர சமயத்தவர்கள், குறிப்பாக கால்நடை விவசாயிகள் அதிக மகிழ்ச்சிக்குள்ளாகிறார்கள். இந்த ஹஜ்ஜி பெருநாளுக்கு பிறகு நாம் எல்லாம் அழைக்கிறோமே பக்ரீத் பண்டிகை என்று. இந்த பண்டிகை பிறகு எத்தனை பேர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் ஏற்படுகிறது பொருளாதார ரீதியாக என்று பார்த்தால் அது ஒரு தனி அரசியலாக பேசப்படக்கூடிய செய்தி. ஒரு விவசாயி கால்நடையை வளர்க்கிறார். அவர் ஏன் வளர்க்கிறார், ஆட்டு மந்தைகளை ஏன் உருவாக்குகிறார் என்றால், உருவாக்கி செல்ஃபி எடுத்து அழகு பார்ப்பதற்கல்ல. அதன் மூலமாக பொருளீட்ட வேண்டும், தன்னுடைய இலக்கை அடைய வேண்டும், மருத்துவ செலவை பார்க்கணும், தன் மகளுக்கு திருமணத்தை முடித்து வைக்கணும், மகனை படிக்க வைக்கணும், வீடு வைக்கணும், இப்படி நிறைய எக்ஸ்ட்ரா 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 நிறைய தேவைகளோடு தான் அந்த வேலையை அவர்கள் செய்கிறார்கள். இது எல்லோரும் அறிந்த ஒரு செய்தி தான். இந்த கால்நடையை பராமரிக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஹஜ் பெருநாள் ஒரு பெருத்த வருமானத்தை தருகிறது என்பது உலகம் ஏற்றுக்கொண்டாலும் அதை மறைத்து போகிறது. ஒரு விவசாயி இந்த ஹஜ்ஜி பெருநாளை மையமாக வைத்து நிறைய ஆடுகளை வளர்க்கிறார், வந்து சந்தையில் நல்ல விலைக்கு விற்கிறார், அவருடைய பொருளாதாரம் மேம்படுகிறது. இதையெல்லாம் மறைத்துவிட்டு ஒரு கொடூரமான சிந்தனை உள்ளவர்களாக, பலிப்பிராணிகளை அறுப்பவர்களை ஒரு கொடூரமானவர்களாக இன்றைக்கு சிக்க வைக்கக்கூடிய வேலையை நடந்து அவர்களுடைய முகத்திலே கரி பூசப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையும் கூட. ஒரு முஸ்லீம் ஊர், நிறைய முஸ்லீம்கள் அதிகமாக வாழக்கூடிய ஊரில் ஒரு அதிசயம். அந்த ஊருக்கு ஹஜ்ஜி பெருநாள் நேரத்தில் போயிட்டுருக்கும் பொழுது அந்த ஊர் வந்த உடனே கிட்டத்தட்ட பஸ்ஸில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே இறங்கிவிட்டார்கள். அந்த ஊரோடு சரி, இறங்கினவங்களை பார்த்தீங்கன்னா யாருமே முஸ்லீம் அல்ல. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, இந்த ஆடு அறுத்து இந்த கறியை வெட்டி கொடுக்கறது, இந்த தோலை உரிக்கிறது, இதற்காக வேண்டி காலம் காலமாக தலைமுறை தலைமுறையாக அந்த ஊருக்கு வந்து இவர்கள். அதில் ஒருத்தர்கிட்ட கேட்டபோது அவர் சொன்னார், இந்த மாதிரி ஒரு மூணு நாளில் நாங்கள் வந்து பல ஆயிரங்களை சம்பாதிப்போம் அப்படின்னு. இப்படி பல்வேறு குடும்பங்களுக்கு ஒளி ஊட்டக்கூடியதாக இந்த பக்ரீத் பெருநாள் அமைந்திருப்பது என்பது உள்ள உலகத்திற்கு கொண்டு செல்லப்பட வேண்டிய ஒரு செய்தி. இறைவன் புரிந்து கொள்வதற்கு அருள் புரிவானாக.